ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் தான் ஹரி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க தென் தமிழகத்தின் மிக மிக பிரம்மாண்டமான mobile showroom Veeravel mobile junction. நம்ம ஷோரூம் தென்காசி டிஸ்ட்ரிக்ட்ல சுரண்டை அண்ட் ஆலங்குளம் ரெண்டு லொக்கேஷனில் நம்மளோட பிரான்ச் அவைலபிளாக இருக்குது. 100% எல்லா மொபைல்ஸும் எல்லா ஆக்சசரிஸும் கம்ப்ளீட்டாக வச்சிருக்கிறோம். ஃபோன்ஸ் வாங்குறா இருந்தால் நம்மக்கிட்ட கண்டிப்பாக வந்து ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் ஆஃபர்ஸும் கிஃப்ட்ஸும் அடிஷ்னலாக ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு எதுக்காக வந்திருக்குன்னா, ரியல்மில புதுசாக லான்ச் ஆயிருக்கிற REALME 12 அதை அன்பாக்ஸ் பண்ணி அந்த ஃபோன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிவ்யூல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆல்ரெடி நேற்று REALME 12 Plus unbox பண்ணி அதை வீடியோவில் விட்டுருக்கேன். அந்த வீடியோவை பார்க்காதவங்க REALME 12 Plus வீடியோவும் நீங்கள் ஒன் டைம் நம்மளோட பேஜில் போய் பார்த்துக்கங்க. புதுசாக நம்மளோட பேஜை பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெகுலரான videos update about mobile phones நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். பெஸ்ட் ஆஃபர்ஸும் நம்மளோட சேனலில் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால நம்ம பேஜை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. இன்னைக்கு REALME 12 இன்னைக்கு தான் லான்ச் ஆன REALME 12 unbox பண்ணி அந்த ஃபோன் எப்படி இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபோன் இப்போ அன்பாக்ஸ் பண்ண போகிறேன். இந்த ஃபோனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கலர் வேரியன்ட்ல வந்துட்டு இருக்குது. ஒன்று வந்து உட்லேண்ட் கிரீன், இன்னொன்று வந்து ட்வின்லைட் பர்பிள். நம்ம இப்போ வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிற கலர் என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா ட்வின்லைட் பர்பிள். இப்போ ஃபோன் அன்பாக்ஸ் பண்ணுறேன். ஃபோன் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணதும் உள்ளே பார்த்துட்டிங்கன்னா ரெகுலராக எல்லா ஃபோன்ஸ்லேயும் கொடுக்குற மாதிரி ஒரு ப்ரொடெக்ஷன் கேஸ் கொடுத்துருக்குறாங்க. காம்ப்ளிமெண்ட்ரி கேஸு. ஆல்ரெடி நம்ம 12 ப்ளஸில் பார்த்த மாதிரி அதே குவாலிட்டி கேஸ் தான். கிறிஸ்டல் கிளியர் கேஸு வித் ஒரு கேமரா ப்ரொடக்ஷனோட கொடுத்துருக்குறாங்க. நல்ல குவாலிட்டியான கேஸ் தான். சிம் எஜெக்டர் இந்த இடத்துல கொடுத்துருக்குறாங்க. ஓகே, அப்புறம் பாக்ஸில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துக்கலாம். உள்ள ஒரு ஃபோன் இருக்குது. ஃபோன் இருக்கட்டும். அப்பார்ட் பாக்ஸில் வேறு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 44 watts super VOOC charger கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் ஒரு டைப் A to C cable கொடுத்துருக்குறாங்க. இந்த 44 வாட்ஸ் சார்ஜரை வச்சு உங்களோட ஃபோனை அதிகமாக ஒரு 55 to 65 மினிட்ஸில் ஃபுல் சார்ஜ் பண்ணிக்க முடியும். நல்லாவே ஃபாஸ்ட் சார்ஜர் தான். இப்போ நம்ம ஃபோன் பார்க்கலாம். ஃபோன் அன்ராப் பண்ணுறேன். ஃபோனோட லுக் அண்ட் டிசைனை பாருங்கள். நல்ல ப்ரீமியம் ஃபோன் மாதிரி லுக் அண்ட் டிசைன்ஸ் எல்லாமே இருக்குது. இந்த கேமரா செட்டப் பார்த்துட்டிங்கன்னா ஆல்ரெடி சொல்கிற மாதிரி தான் ஒரு ட்ரெண்டி வாட்ச் டிசைன் கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து 3D பேஸில் டிசைனு ரியல்மி சொல்கிறாங்க. பின்னாடி ஒரு மேட் ஃபினிஷிங்கில் இருக்குது. நம்ம பார்த்துட்டு இருக்க வந்து பர்பிள் கலரு, நல்லா ஒரு மேட் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க. இதே இது அந்த க்ரீன் கலர் எடுத்திங்கன்னா கொஞ்சம் லெதர் ஃபினிஷ் மிக்ஸ் ஆகி வர மாதிரி வரும் அந்த ஃபோன்ஸு. அண்ட் சைடில் பார்க்குறீங்க, சைடில் finger print sensor with on off button கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்துட்டிங்கன்னா வால்யூம் ராக்கர்ஸ் இருக்குது. அண்ட் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பிளெயின் சைடில் வர எட்ஜஸ் எல்லாமே ஒரு பிவிடி பாலிஸ்ட் எட்ஜஸ்ன்னு நம்ம ரியல்மி சொல்கிறாங்க. இது வந்து மெட்டல் ஃப்ரேம் கிடையாது, மெட்டாலிக் டிசைனில் மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க. ஒரு பிளாஸ்டிக் மெட்டாலிக் டிசைன் ஃப்ரேம் தான். பார்க்குறதுக்கு நல்லா ப்ரீமியமாகவே லுக்காக இருக்குது. கீழே பார்த்துட்டிங்கன்னா ஒரு main firing speaker, type C charging port, mic, headphone jack கொடுத்துருக்குறாங்க இந்த ஃபோனில். அண்ட் மேலே பார்த்துட்டிங்கன்னா செகண்டரி ஃபயரிங் ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. இந்த பட்ஜெட்டில் ஸ்டீரியோ ஸ்பீக்கர் கொடுக்குறது ஒரு நிச்சயமாகவே ஒரு சூப்பரான ஆப்ஷன் தான். இது செகண்டரி மைக்கு. அண்ட் மேலே வந்து சிம் ட்ரே கொடுத்துருக்குறாங்க. பார்த்துட்டிங்கன்னா இதுவும் ஹைப்ரிட் ஸ்லாட்டாக தான் கொடுத்துருக்குறாங்க. ஒன்று primary SIM with memory card போடலாம், இல்லைன்னா 2 சிம் போடலாம். ஹைப்ரிட் ஸ்லாட் தான். பின்னாடி பார்த்துட்டிங்கன்னா 4 கேமரா செட்டப் மாதிரி தெரியும். பட் ஆக்சுவலாக இது வந்து ஒரு 2 கேமரா செட்டப் தான். இது வந்து 2 கேமரா, இது வந்து ஒரு ஃப்ளாஷ் லைட், இது ஒரு டம்மி போர்ட்டு தான். இது ஆல்ரெடி நம்ம 12 சீரீஸில் பார்த்தா சேம் டிசைன்ஸ் தான். ட்ரெண்டி வாட்ச் டிசைன் சொல்லிட்டு 12 Pro, 12 Plus, 12 Pro Plus எல்லாத்துலேயுமே இந்த டிசைன் தான் கொடுத்துருந்தாங்க. அதே டிசைனை இன்ஸ்பயர் பண்ணி தான் 12லேயும் கொடுத்துருக்குறாங்க. அந்த அளவுக்கு ப்ரீமியம்னஸ் கொடுக்கலனாலும் ஈக்குவலி அதுக்கு கொஞ்சம் கம்மியாகவே நல்ல ப்ரீமியமான ஃபோன்ஸ் லுக்கில் கொடுத்துருக்குறாங்க. இப்போ ஃப்ரண்டில் பார்த்துட்டிங்கன்னா டிஸ்பிளே பொறுத்த வரைக்கும் ஒரு 6.7 இன்ச்சு ஒரு ஃபுல் HD plus display கொடுக்குறாங்க. இது வந்து 120 Hz variable refresh rate உள்ள டிஸ்பிளே. கேமரா பிளேஸ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பஞ்ச் ஹோல் கேமரா கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம ஃபோன் ஆன் பண்ணி ஃபோன் எப்படி இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபோன் ஆன் பண்ணிட்டேன். ஃபோனை பொறுத்த வரைக்கும் ஒரு 950 nits பிரைட்னஸோட ஒரு ஃபுல் HD LCD display கொடுத்துருக்குறாங்க. அண்டு இந்த ஃபோனில் ஒரு பேண்டா கிளாஸ் ப்ரொடக்ஷனும் அடிஷ்னலாக கொடுத்துருக்குறாங்க. இந்த ஃபோனோட திக்னஸ் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 7.69 mm திக்னஸ் கொடுத்துருக்குறாங்க. உண்மையிலே ஒரு ஸ்லிம்மான ஃபோன் தான். இந்த ஃபோனோட வெயிட் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 190 கிராம்ஸ் இருக்குது. ஆர்டினரியாக ரிலேட்டடாக எல்லா இந்த பட்ஜெட்டில் இருக்க ஃபோன்ஸ் எல்லாமே 190 கிராம் அரௌண்ட் தான் இருக்குது. ஓகே. அண்ட் இப்போ நான் ஃபோன் ஆன் பண்ணிட்டேன். இந்த ஃபோனோட ஸ்பெக்கு OS எல்லாம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த ஃபோன் வந்து Realme 5 UIல லான்ச் ஆகி ரன் ஆகிட்டு இருக்கு. அண்ட் ஆண்ட்ராய்டு வெர்ஷன் 14ல் ரன் ஆகிட்டு இருக்கு. அண்ட் இந்த ஃபோனோட ப்ராசஸரை பற்றி நான் சொல்கிறதா இருந்தால் இந்த ஃபோனில் டைமன்சிட்டி 6100 ப்ளஸ்ங்கிற ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல ஆன்டுடு ஸ்கோர் உள்ள ப்ராசஸர் தான். 411 கேக் மேலே இந்த ஃபோனுக்கு அந்த ப்ராசஸருக்கு ஆன்டுடு ஸ்கோர் இருக்குது. ஒரு டீசெண்டான பெர்ஃபார்மன்ஸ் ஃபோன் தான். அண்ட் இந்த ஃபோன்ஸில் 5G பேண்ட்ஸை பார்த்துட்டிங்கன்னா 9 5G pant support ஆகுது. இந்த ஃபோன் ரெண்டு வேரியண்ட்டில் நமக்கு வந்துட்டு இருக்குது. ஒன்று வந்து 6 GB 128 GB and இன்னொரு நம்ம இப்போ கையில் வச்சிருக்க வேரியண்ட் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா 8 GB 128 GB. இந்த 8 GB 128 ஜிபியும் ப்ளஸ் 4 GB 12 ஜிபியும் நம்ம கன்வெர்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃபோனில் கேமரா செட்டப் நான் பின்னாடி ஆல்ரெடி ரெண்டு கேமரா செட்டப் சொல்லியிருந்தேன். மெயின் ப்ரைமரி கேமரா என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 108 MP portrait camera main portrait camera கொடுத்துருக்காங்க. செகண்டரி கேமரா ஒரு 2 MP camera கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃப்ரண்ட் கேமரா என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 8 MP camera கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் குரூப் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த ஃபோன்ஸ் வந்து 18,000க்கு லான்ச் ஆயிருக்கு. 8 GB 128 GB variant. இந்த ஃபோனோட 6 GB variant இதுலேருந்து ஒரு 1000 ரூபாய் தான் கம்மி, 17,000க்கு போயிட்டு இருக்கு. இந்த ப்ரைஸ் குரூப்பில் Redmi Note 13 models with super AMOLED டிஸ்பிளேயோட கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த ஃபோன் வந்து சூப்பர் AMOLED display கொடுக்கல. அது வந்து இந்த ஃபோனோட மைனஸ் தான். பட் ஆனால் பிக்கஸ்ட் கேமரா சென்சார் கொடுத்துருக்காங்க, 108 MP. இந்த ஃபோனில் இப்போ புதுசாக ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அது என்ன நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். டைனமிக் பவர் பட்டன் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து இந்த ஃபோனில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த டைனமிக் பவர் பட்டனை பொறுத்த வரைக்கும் என்னன்னு சொல்லிட்டிங்கன்னா ஒரு ரெண்டு ஆப்ஷன் நம்ம வந்து டைனமிக்காக நம்ம சேஞ்ச் பண்ணிக்க முடியும். டபுள் டேப், இந்த பட்டனை டபுள் டேப் பண்ணுறப்போ நம்ம இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் செட் பண்ணிக்க முடியும். இந்த ஃபோனில் இப்போ நான் டபுள் டேப் பண்ணுறப்போ சைலண்ட் பண்ணுற மாதிரி வச்சுருக்கிறேன். டபுள் ப்ரெஸ் பண்ணுறப்போ கேமரா ஓப்பன் பண்ணுற மாதிரி டைனமிக் பட்டன் செட்டிங் செட் பண்ணியிருக்கிறேன். இந்த ஃபோனில் தான் இது ஃபஸ்ட் டைம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இதை ஆன் பண்ணிட்டேன், டைனமிக் பட்டன் ஆன் பண்ணிட்டேன். நீங்கள் அதை பாருங்கள். இப்போ நான் டபுள் டேப் பண்ணுறேன், ஃபோன் மேலே சைலண்ட் ஆயிடுச்சு. மறுபடியும் டபுள் டேப் பண்ணுவேன், ஃபோன் சைலண்ட்லேருந்து ரிமூவ் ஆகிட்டு. அதே மாதிரி இன்னொரு ஆப்ஷன் டபுள் ப்ரெஸ் பண்ணாலும் கேமரா ஓப்பன் ஆகும். ஓகே, அதே மாதிரி இந்த மாதிரி டபுள் டைனமிக் பட்டன் புதுசாக அந்த செட்டிங்ஸ் இந்த ஃபோனில் எனேபிள் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து இந்த ஃபோன்ஸோட கேமராஸை நம்ம லைவாக டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த ஃபோன்ஸ் கேமரா சாம்பிள்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம லைவாக டெஸ்ட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த ஃபோன்ஸை லைவாக கேமரா டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், இந்த ஃபோன்ஸ் பிரைமரி கேமரா 108 MP. இப்போ ஒரு 108 MPல ஒரு பிரைமரி கேமராவில் ஒரு ஃபோட்டோ நம்ம கிளிக் பண்ணி பார்க்கலாம். இந்த ஃபோன்ஸில் இப்போ நார்மலாக 1x + 3x ரெண்டு இன்சென்சார் ஜூம் ஒன்று இருக்குது, 1xலேயே ஒரு கேமரா ஃபோன்ஸ் இருக்குது. இப்போ 108 MPல நான் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஃபோட்டோ கிளிக் பண்ணுறேன். ஃபோட்டோட குவாலிட்டி எல்லாம் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்குறீங்க. ஆல்ரெடி ஃபோட்டோ கிளிக் பண்ணிட்டேன். ஃபோட்டோட சைஸ் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 3.7 MPக்கு ஒரு ஃபோட்டோ நமக்கு கிடச்சிருக்கு. ஃபோட்டோட குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் நல்லா சேச்சுரேட்டடாக நல்லாவே இருக்குது. நல்லா 108 MB குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி நல்ல குவாலிட்டி தான் ஃபோட்டோஸ் இருக்குது. இதே இது ஃபுல் ரெசல்யூஷன் 108 MBயும் யூஸ் பண்ணி நம்ம ஒரு ஃபோட்டோ கிளிக் பண்ண போகிறோம். ஹை ரெசல்யூஷனில் வச்சு இப்போ அதே ஃபோட்டோ நம்ம இப்போ கிளிக் பண்ண போகிறோம். சைன் கொடியா யா, இப்போ 108 MPல இப்போ ஒரு ஃபோட்டோ கிளிக் பண்ணுறோம். இப்போ இந்த ஃபோட்டோவோட சைஸ் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்க. இந்த ஃபோட்டோவோட சைஸ் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா 18 MB இருக்குது. நல்லா டீப்தாக டெப்த்தான நல்ல டீட்டெயில்ஸோட ஃபோட்டோஸ் நமக்கு கிடச்சிருக்குது. நல்ல டீட்டெயில்ஸ் ஃபோட்டோ இந்த ஃபோட்டோஸ் கிடைக்குது. அண்டு செகண்டரியாக நம்ம இதில் போர்ட்ரேட் ஃபோட்டோஸ் ஒன்று கிளிக் பண்ணி பார்க்கலாம். போர்ட்ரேட்லேயுமே நம்ம 1x portrait and 3x portrait எடுத்துக்க முடியும். இப்போ நம்ம 1xல ஒரு போர்ட்ரேட் நம்ம கிளிக் பண்ணுறோம். இப்போ ஒரு ஃபோக்கஸ் பண்ணி கிளிக் பண்ணுறோம். இப்போ போர்ட்ரேட் கிளிக் பண்ணதுக்கு அப்புறமா ஆட்டோமேட்டிக்காக ப்ராசஸ் பண்ணி ஃபோட்டோஸ் நமக்கு அவுட்புட் கிடைக்கி சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. இதே இது 3xலேயே நம்ம எடுக்கலாம். நம்ம மூவ் பண்ணாமலே 3xலேயும் நம்ம க்ளோஸராக வர நம்ம ஃபோட்டோஸ் எடுத்துக்க முடியும். இப்போ 3xலேயே நான் ஒரு போர்ட்ரேட் ஃபோட்டோ எடுக்கிறேன். ஒரு நல்ல குவாலிட்டியான ஃபோட்டோஸ் நமக்கு கிடைக்குது. 3xல 1xோட நிறைய டீட்டெயில்ஸ் கிடைக்குது. அண்டு நெக்ஸ்ட்டாக அந்த ஃபோனில் வீடியோ பார்க்கலாம். வீடியோ பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக 1080pயில் 30 frames per second வரைக்கும் இந்த ஃபோனில் வீடியோ எடுத்துக்க முடியும். ஃப்ரண்ட் கேமரா பொறுத்த வரைக்கும் நமக்கு ஃப்ரண்ட் கேமராவில் 1080p 30 frames வரைக்கும் வீடியோ எடுக்க முடியும். And front camera sensor 8 MP sensor. Front கேமராலே நமக்கு போர்ட்ரேட்டு, ரெகுலர் ஃபோட்டோஸ் அந்த மாதிரி நிறைய மோட்ஸ் எல்லாமே சூப்பராக கொடுத்துருக்காங்க. போர்ட்ரேட் ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கும் நல்லா ப்ராசஸிங் பண்ணுது, super photos. And additional features என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஸ்லோ மோஷன் கொடுத்துருக்குறாங்க, டியூவல் வீடியோ கொடுத்துருக்குறாங்க, குரூப் போர்ட்ரேட் கொடுத்துருக்குறாங்க, டில்ட் ஷிஃப்ட். இப்போ நம்ம லாஸ்ட்டாக நம்ம 12 ப்ளஸ் டைம் பார்த்தோம், டில்ட் ஷிஃப்ட் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி அடிஷ்னல் கேமரா ஃபியூச்சர்ஸும் கொடுத்துருக்காங்க.
18 ரூபா பட்ஜெட்டுக்கு இந்த ஃபோன் ஒர்த்தா அப்படின்னு சொன்னோன்னா கண்டிப்பாக ஒரு 108 MB camera ஃபோன்ஸுக்கு இது ஒர்த்தான ஃபோன்ஸ் தான். இதில் இருக்கிற பிக்கஸ்ட் ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிக்கஸ்ட் கேமரா சென்சார். இதில் இருக்க அந்த கான்ஸ்ன்னு சொன்னால் நான் அந்த ஃபோனில் இந்த பட்ஜெட்டில் ஒரு எல்இடி டிஸ்பிளே கொடுத்துருக்கலாம், எல்இடி டிஸ்பிளே கொடுக்கல. இதான் அந்த ஃபோனில் நம்ம கான்ஸ் தான் சொல்லலாம். இந்த ஃபோன் 8 GB வேரியண்டோட ப்ரைஸ் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் 18,000 ரூபா. இந்த ஃபோன் 10ஆம் தேதி வரைக்கும் ப்ரீ புக்கிங் சேல்ஸ் போயிட்டு இருக்கு. 10ஆம் தேதி வரைக்கும் இந்த ஃபோன் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே அடிஷ்னலாக ஃப்ரீயாக கிஃப்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். ரியல்மி பட்ஸ் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். அந்த 10ஆம் தேதிக்கு அப்புறமும் கம்பெனி கொடுக்கலனாலும் நம்ம சைட்லேயும் ஃப்ரீயாக நிறைய ஆஃபர்ஸ் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த 18,000 ரூபா பட்ஜெட்ஸில் ஃபோன் ஒர்த்தாக வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த ஃபோன்ஸோட ஃபோட்டோ சாம்பிள்ஸ் எல்லாம் வீடியோவோட லாஸ்ட் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். அதையும் இந்த ஃபோட்டோ சாம்பிள்ஸை நீங்கள் பார்த்து இந்த ஃபோனோட குவாலிட்டியை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் the video. Thank you friends.